ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி காலிஃளார் பிரியாணி பண்ணுவோம். அதுக்கு ஒரு காலிஃப்ளவரை நான் மீடியம் சைஸில் கட் பண்ணி சுடுதண்ணியில் கொஞ்சமாக உப்பு மஞ்சள் போட்டு நல்லா தண்ணி கொதிச்சிக்கிட்டு இருக்குது. அதில் ஒரு 2 செகண்ட் போட்டு எடுத்து கழுவி வச்சிடலாம். நல்லா கழுவி ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போது அதுக்கு பொரிக்கிறதுக்கு ஒரு 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 3 ஸ்பூன் பச்சரிசி மாவு, ஒரு 5 ஸ்பூன் அளவு கடலை மாவு, சில்லி சிக்கன் பொடி 2 ஸ்பூன், நம்ம அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி, அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீர் பொடி, இது கலருக்காக. அதுக்கு தேவையான உப்பு. இப்போ போட்டு நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிடுவோம். ரொம்ப தண்ணி ஊற்றிடாமல் மீடியம்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த லெவலுக்கு நல்லா பிசைஞ்சு வச்சு காலிஃப்ளவர் அதில் போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா அதிலே ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. அதை நல்லா எண்ணெய் காஞ்சதும்
வீடியோ பேசிக்கிட்டே போங்க.
நல்லா பொரித்து எடுத்துக்கலாம்.
ஆனா பண்ணவே இல்லை.
நல்லா அடுப்பை ஹைலே வச்சு பொரித்து எடுத்துக்கிடுவோம். இப்படி பொரித்து எடுத்துக்கிட்டோம்னா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மீதமுள்ளதையும் எல்லாத்தையும் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போது அடுப்பில் ஒரு குக்கரை வச்சு ஒரு 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம்.
எண்ணெய் காஞ்சதும் ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, 3 ஸ்டாரு, அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம். அது நல்லா பொரியவும் 2 பல்லாரி நீளமாக நறுக்கி வச்சுருக்கு, அதையும் போட்டுக்கலாம். அதை நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம். ஓரளவு நல்லா வதங்கவும் இஞ்சி பூண்டு அதையும் நல்லா எண்ணெயில் வதக்கிடுவோம். 2 சின்ன தக்காளி அது நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கிக்கிடணும். ஒரு கிண்ணம் சின்ன கிண்ணத்தில் தயிர், புளிக்காத தயிர், அது நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கிடணும். ஒரு 4-5 ஸ்பூனு காரத்துக்கு தகுந்த மாதிரி பிரியாணி மசாலா, தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கிடுவோம். நல்லா அப்படி எண்ணெய் பிரிஞ்சு வர டயத்தில் நான் ஒரு 1.5 கிண்ணம் அரிசி எடுத்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருந்து அதை அப்படியே உள்ளே போட்டுக்கலாம். இது பாஸ்மதி ரைஸ் அப்படிலாம் கிடையாது, வீட்டில் உள்ள அரிசி. 1.5 கிண்ணத்துக்கு 3 கிண்ணம் அளவு தண்ணி ஊற்றி உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கிடுவோம். இப்போ குக்கர் விசில் போட்டு கொஞ்சமாக எலுமிச்சம் பிழிஞ்சு விட்டு குக்கர் விசில் போட்டு ஒரு 2 விசில் வச்சு இறக்கிடலாம். கரெக்டாக 2 விசில். அவங்கவுங்க சாதம் ஒவ்வொரு சாதம் வந்து 3 விசில் வைக்கணும். ஒவ்வொருத்தவங்களுக்கு 2 விசிலு, எங்களுக்கு 2 விசில் வச்சாலே கரெக்டாக இருக்கும். கடைசியாக இறக்குன பிறகு ஒரு ஸ்பூன் நெய், அந்த வதக்குனது அந்த காலிஃப்ளவரை உள்ளே போட்டு நல்லா கிளறி விட்டுறணும். கரண்டி காம்புட்டை நல்லா நல்லா கிளறி விட்டாச்சு. சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.